வணக்கம். Puthuyugam நேயர்களை அன்புடன் வரவேற்கிறோம். இளமை குறித்த ஒரு மிகப்பெரிய ஆர்வம், உற்சாகம் எல்லாருக்குமே இருக்கும். இளமை அப்படின்னாலே ஒரு உற்சாகம் தான். ஆனால் முதுமை என்றால் அந்த உற்சாகம் குறைந்து போக வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? தேவையே இல்லை. இல்லை, முதுமையும் அதே மாதிரி தான். இளமை என்பது வாழ்க்கையின் ஒரு பருவம் என்று சொன்னால் முதுமை மற்றொரு பருவம். அப்போது முதுமையே வா வா அப்படின்னு யாராவது சொல்லுவாங்களா அப்படின்னா அப்படி ஒரு சொல்லியிருக்கார். அவர் தான் வணக்கத்துக்குரிய பத்மஸ்ரீ டாக்டர் VS Natarajan அவர்கள். அவர் எழுதிய இந்த புத்தகத்தின் தலைப்பு முதுமையே வா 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 அப்படின்னு. அதான் முதுமையை வரவேற்கிற மாதிரியான ஒரு தலைப்பு. பல பேருக்கு பத்மஸ்ரீ டாக்டர் VS Natarajan ஐயா அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா முதுமையை சார்ந்த பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு தருவதிலே அவர்கள் மிகச்சிறந்த ஒரு விற்பனராக பார்க்கப்படுகிறார். நிறைய புத்தகங்கள் இருக்காங்க. பத்மஸ்ரீ டாக்டர் VS Natarajan ஐயா அவர்கள் எழுதிய முதுமையே வா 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 விகடன் பிரசுரம் வெளியிட்டிருக்கிறது. 328 பக்கங்கள், 190 ரூபாய். மிக மிக பயனுள்ள ஒரு நூல். அதை பார்க்கும்போதே தெரிஞ்சிடும். பொதுவாக பல பேருக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். வணக்கத்துக்குரிய டாக்டர் VS Natarajan அவர்கள் எழுதிய புத்தகம் அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரியும், இதில் வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் என்ன அப்படின்னா மிகவும் எளிமையாக நல்ல நல்ல உதாரணங்களோட என்னெல்லாம் பண்ணலாம் என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்காங்க. இதில் இந்த அத்தியாயங்களை படிக்கிற போதே நமக்கு புரிஞ்சிடும், இதுக்குள்ளே என்ன இருக்க முடியும் தெரியும். அதனாலும் இந்த சொல்லப்படுகிற விஷயங்களை விட சொல்லப்படுகிற விதம் இருக்குல்ல, அது ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதில் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு அத்தியாயத்திலையும் ஒவ்வொரு வரியிலையுமே கூட வணக்கத்துக்குரிய டாக்டர் VS Natarajan ஐயா அவர்களுடைய அந்த ஒரு அக்கறை நல்லா தெரியும். His concern for the elders இருக்குல்ல, அது வந்து எல்லா இடத்துலையும் தெரியும். அந்த தான் இந்த புத்தகம் மிகவும் பிரபலமாக பார்க்கப்படுகிறது. மிகவும் நல்ல ஒரு புத்தகம் முதுமையே வா வா. இவர் என்ன பண்ணியிருக்கா இப்போ வந்து இந்த நூலாசிரியர் பற்றி ஒரு சிறிய அறிமுகம் நம்ம எப்போ பண்ணக்கூடியதுதான். ஐயா அவர்களுக்கு அறிமுகம் தேவையில்லை என்றாலும் கூட ஒரு கடமையாக நம்ம செய்து தான் ஆகணும். பத்மஸ்ரீ டாக்டர் VS Natarajan ஐயா அவர்கள் முதியோர் மருத்துவத்தை முதன் முதலாக பல ஆண்டுகளுக்கு முன்னரே தமிழகத்தில் நிறுவியவர். அப்போ நல்லா பாருங்களேன், முதியோர் மருத்துவங்கிறதே வந்து ஒரு தனியாக ஒரு ஃபீல்டு, அது ஒரு தனி ஒரு ஏரியா. அதை கொண்டு வந்து நிறுவியவர் முதன் முதலாக பல ஆண்டுகளுக்கு முன்பே நிறுவியவர் பத்மஸ்ரீ டாக்டர் VS Natarajan ஐயா அவர்கள். முதுமையிலும் இன்பம் நூலுக்காக தமிழக அரசின் பரிசை பெற்றுள்ளார். நமக்கு தெரியும். அப்புறம் முதுமை சார்ந்த பல நூல்களை எழுதியிருக்காங்க. அதனால் ரொம்ப பிரபலமான ஒரு எழுத்தாளர் தான். இன்ஃபேக்ட் கொஞ்சம் விளையாட்டாக கூட சொல்லுவேன், ஐயாவை வந்து டாக்டராக அங்கே பார்க்கறத விட எழுத்தாளராக தான் அதிகம் பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஏன்னா அந்த அளவுக்கு முதியவர்களுக்கான எழுத்துக்களை தொடர்ந்து தந்து கொண்டே இருக்கிறார்கள். அதனால் we have to say hats off to doctor sir. Tamil, ஆங்கிலம் என இரு மொழிகளிலும் 25க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியிருக்கிறார். அதில் மிக முக்கியமான ஒரு நூல் முதுமை எனும் பூங்காற்று. இதுதான் ஒரு பெரிய அளவில் பாராட்டு பெற்ற ஒரு விஷயம். இது அவர்கள் எழுதியது தான். அப்புறம் முதியவர்களின் அவசர கால தொல்லைகளுக்கு உதவ வீட்டுக்கே சென்று சிகிச்சை அளிக்கும் திட்டத்தையும் தடுப்பு ஊசி மையம் ஒன்றையும் தொடங்கியுள்ளார்.
முதியோர் மருத்துவத்தை முதன் முதலாக நம் நாட்டில் ஆரம்பித்ததற்காக டாக்டர் BC Rai தேசிய விருதை ஜனாதிபதியிடமிருந்து பெற்றுள்ளார். லண்டனில் உள்ள முதியோர் மருத்துவ சங்கம் தனது பொன்விழா ஆண்டின் தங்க பதக்கத்தை இவருக்கு லண்டனில் வழங்கி கௌரவித்துள்ளது. இவ்வளவு கொடுத்துருக்காங்க. இது மாதிரி நிறைய இருக்குது. அவருடைய சாதனைகள் பார்த்தா அதிகம். தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம் கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கி கௌரவித்துள்ளது. மத்திய அரசு, மாநில அரசு, தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம் மற்றும் இந்திய முதிய மருத்துவ சங்கம் ஆகிய மூலம் இவர் வாழ்நாள் சாதனை விருதுகள் பெற்றிருக்கிறார். பத்மஸ்ரீ விருதை 2012ஆம் ஆண்டு முதியோர் மருத்துவத்தின் தந்தை என்ற முறையில் மத்திய அரசுக்கு இவருக்கு வழங்கி பெருமைப்படுத்தியுள்ளது. அப்படியே இவ்வளோலாம் கொடுத்துருக்காங்க. அதனால் முதியோர் மருத்துவத்தினுடைய ஒரு பயணியர் இவங்க தான் ஒரு தொடக்கம் தொடங்கி வச்சுருக்காங்க அப்படி சொல்லியிருக்காங்க. இதில் இந்த பதிப்பாசிரியர் ஒன்று இருக்காங்க, முதுமையும் ஒரு சுகமே அப்படின்னு இருக்காங்க. உள்ளே என்ன இருக்கும் அப்படின்னு நம்மளை புரிந்து கொள்ள முடிகிறது, சரிங்களா? சரி, இது ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் விகடன் பிரசுரம் வெளியிட்டிருக்கிறது. விலை ரூபாய் 190. அப்புறம் உள்ளே போயிடலாம். முதுமை கால பிரச்சனைகள் ஒரு அறிமுகம் அப்படின்னு சொல்லிட்டு முதுமையின் இன்பம் அங்கிற நூலில் இருந்து எடுத்து இருக்காங்க. நல்ல பல விஷயங்கள் அதில் சொல்லியிருக்காங்க. இனிமேல் உள்ள என்னெல்லாம் அத்தியாயங்கள் இருக்குது பார்ப்போம். எத்தனை அத்தியாயங்கள் இருக்குன்னா மொத்தம் 56 அத்தியாயங்கள் இருக்குது இதுக்குள்ளே, சரிங்களா? முதல் அத்தியாயமே முதுமை பருவம் ஒரு திரிசங்கை போல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த பக்கமும் இல்லை அந்த பக்கமும் இல்லாமல் இருக்க தான் திரிசங்கு அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அது மாதிரி தான் முதுமை பருவம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்தது வாழ்க்கை முறையும் நீண்ட ஆயுளும், ரொம்ப முக்கியம். நீண்ட ஆயுள் எதை அடிப்படையாக வைத்திருக்கிறது என்றால் ஒருவருடைய வாழ்க்கை முறையை வைத்து தான் அடிப்படையாக இருக்குது, சரிங்களா? ஸோ அது அந்த வாழ்க்கை முறை நல்லதாக அமைத்து கொண்டால் நீண்ட ஆயுள் கிடைக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும். அதை இதில் நல்லா எளிமையாக விளக்கியிருக்காங்க. அடுத்தது அதிக ஆயுட்காலமும் அதன் விளைவுகளும். நல்லா பாருங்களேன், அதிக ஆயுட்காலம்ங்கிறது புரியுது, அதன் விளைவுகள் என்ன அதுதான் உள்ள படித்தா புரியும், சரிங்களா? அதனுடைய விளைவுகள் என்ன, அதிக ஆயுட்காலமும் என்ன விளைவுகளாக இருக்கும்? 90 வயதுக்கு மேலே, 100 வயதுக்கு மேலே, 110 வயதுக்கு மேலே ஒரு வாழ்கிறார் என்று சொன்னால் அந்த விளைவுகள் என்னவாக இருக்கும், அதை எழுதியிருக்காங்க, சரிங்களா? அப்புறம் முதுமை எப்போது ஆரம்பமாகி, ரொம்ப அருமையான ஒரு கேள்வி. முதியோர்னு சொல்கிறோம், முதுமைன்னு சொல்கிறோம், அது எங்கே தொடங்க, என்ன புள்ளி, எந்த புள்ளியிலிருந்து முதுமைங்கிறது தொடங்குகிறது? அப்படி ஏதாவது ஒரு வரையறுக்கப்பட்ட புள்ளி இருக்கிறதா நமக்கு தெரியல. தயவுசெய்து இந்த புத்தகத்தை பாருங்கள், புரியும். முதுமை எப்போது ஆரம்பமாகிறது. அப்புறம் முதுமை ஒரு அழையா விருந்தாளி, சரிங்களா? நாம் வந்து ஒரு அன்இன்வைட்டட் கெஸ்ட்டு தான், அது யாரும் அழைக்கிறதில்ல, முதுமை வா வான்னு அழைக்கிறதில்ல. ஆனால் புத்தகத்தோட தலைப்பு அப்படி தான் போட்டிருக்காங்க, முதுமையே வா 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 அப்படின்னு சொல்லி முதுமை ஒரு நல்ல விஷயங்கிறதுக்காக அப்படி ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க. பல பேரை போகிறதுக்கு பல பேருக்கு முதுமைங்கிறது ஒரு அழையாத விருந்தாளி அப்படின்னு சொல்கிறேங்க. அப்போ முதுமை அடைந்து வரும் இந்தியா, இது கொஞ்சம் இப்போ மாறி இருக்குது. அந்த டெமோகிராஃபிக் டிவிடெண்ட் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் கொஞ்சம் மாறி இருக்குது. அதில் முதுமை அடைந்து வரும் இந்தியா அப்படிங்கிற ஒரு நல்ல அத்தியாயம் தான் அது. அப்புறம் முதியோரின் நிலை அன்று இன்று நாளை.
இது என்ன சொல்லி வர்றாங்க உங்களே புரிஞ்சிருக்கும். புத்தகம் வாங்கி படிங்க, உண்மையிலே நமக்கு முதியோர் மீதான அந்த பாசம் அதிகரிக்கும். அப்புறம் வருமுன் காக்க, பரிசோதனைகள், முதுமைக்கேற்ற உணவுகள், உடற்பயிற்சி, மனநலம், முதுமையும் நோய்களும், அப்புறம் போட்டுட்டு வரிசை என்னென்ன நோய்கள் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி அத்தியாயம் கொடுக்குறாங்க. என்னெல்லாம் இருக்குது? நீரிழிவு நோய் அப்படின்னா டயபெட்டிஸ், சரிங்களா, சர்க்கரை நோய்னு சொல்கிறோம், அந்த நீரிழிவு நோய். அப்புறம் நீரிழிவு நோய், மாரடைப்பு, உயர் ரத்த அழுத்தம், பக்கவாதம், மறதி நோய் என்னும் டிமென்ஷியா, அப்புறம் உதறுவாதம் என்கிற பார்க்கின்சன்ஸ் நோய், அதுக்கு வந்து உதறுவாதம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்க்கின்சன்ஸுக்கு. அப்புறம் வலிப்பு நோய், உடல் பருமன், மூட்டு வலி, எலும்பு வலிமை இழத்தல், விட்டமின் டி, அடிக்கடி கீழே விழுதல், நிலை தடுமாறுதல், இது மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்காங்க ஆக்சுவலாக, சரிங்களா. அப்புறம் தைராய்டு தொல்லைகள் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் புற்றுநோய்கள், மனச்சோர்வு, மனக்குழப்பம், தூக்கமின்மை, இதுக்கெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இது எதனால் வருது, இதை எப்படி, இதுக்கு என்ன தீர்வு, இதிலேருந்து விடுபடுவது எப்படி அப்படிங்கிறதெல்லாம் ஐயா வந்து ரொம்ப அருமையாக கொடுத்துருக்காங்க. அப்புறம் முக்கியமாக மனச்சோர்வு, மனக்குழப்பம் அதெல்லாம் தேவையில்லை, அது ஏன் வருது, அதுலேருந்து எப்படி வெளிவருகிறது அப்படி கொடுத்துருக்காங்க. தூக்கமின்மை அது பல பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு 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 குறை தான், சரிங்களா. அந்த குறைக்கு என்ன வழி, என்ன அதுலேருந்து வெளிவருவதற்கு என்ன வழி அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. அப்புறம் நுரையீரல் நோய்கள், தொற்று நோய்கள், தடுப்பூசி, மிக முக்கியமான தடுப்பூசி நம்ம குழந்தைகளுக்கு தான் பார்த்துட்டு இருக்கோம். பெரியவர்களுக்கான முதியவர்களுக்கான தடுப்பூசி, வயிற்று நோய்கள், அறுவை சிகிச்சை வரிசையாக வந்து அப்புறம் வந்து கண் நோய்கள், காது மூக்கு தொண்டை நோய்கள் பற்றியது, பல் நோய்கள். ஏன்னா இந்த நோய்கள் சொன்னோன்னே யாரும் தவறாக நினச்சிக்க வேண்டாம், அப்படிலாம் இல்லை. வராமல் இருக்கிறதுக்கு என்ன இருக்குங்கிறது கொடுத்துருக்காங்க. ஏதோ வந்தவங்க தான் பார்க்கணுங்களாம் இல்லை, வராமல் இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும். அதான் ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, வருமுன் காக்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த தலைப்பே இருக்குது பாருங்கள். 8வது அத்தியாயத்தில் அதுதான் வருமுன் காக்க அப்படின்னா தலைப்பு. வருமுன் காப்பதற்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஒருவேளை தப்பித்தவிர நமக்கே தெரியாமல் யாரோ ஒருவருக்கு அப்படி வந்து விட்டதோ வச்சுக்கோங்களேன், அதுலேருந்து அவங்க வெளியே வருவது எப்படி, அதற்கான தீர்வு என்ன, அதை எப்படி எதிர்கொள்வதுங்கிற பற்றி இதில் கொடுத்துருக்காங்க, சரிங்களா. அப்புறம் முதியோர் மருத்துவர், முதியோர் மருத்துவம் தோற்றமும் வளர்ச்சியும் அப்படின்னு ஒன்று. அதுக்கப்புறம் நிதி வசதி, இளைஞர்களே சற்று சிந்தியுங்கள், முதியோர்களே பொறுமை காக்க, நீங்களும் நானும் கூடுதல் தகவல் பகுதி அப்படின்னு போட்டு மொத்தம் 56 அத்தியாயங்களில் மிகச்சிறந்த முறையில் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த பத்மஸ்ரீ டாக்டர் VS Natarajan ஐயா அவர்கள் எழுதிய முதுமையே வா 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 ஒவ்வொரு குடும்பத்திலும் அவசியம் இருக்க வேண்டிய ஒரு மிகச்சிறந்த நல்ல தரமான புத்தகம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.